வணக்கம் வியூவர்ஸ், நாம் இப்போ சில ஆன்மீக குறிப்புகளை பார்க்கலாம். நீங்கள் விளக்கில் எண்ணெய் ஊற்றுற பகுதியில் ஒரே ஒரு கல்கண்டு இல்லைன்னா பச்சை கற்பூரம் போட்டு விளக்கு பொருத்தினீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அதே போல் இலுப்பை எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொருத்துனீங்கன்னா உங்களுக்கு வீடு நிறைய இறை சக்தி கூடும். இறை அருள், அதாவது ஒரு ஒரு அம்சமான நிலை வீட்டுக்குள்ளே நடமா இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். ஒரு தெய்வீகமாக இருக்கும் வீடு. அந்த மாதிரி வீடு தெய்வீகமாக இருக்க நீங்கள் இலுப்பை எண்ணெயில் விளக்கு பொருத்தலாம். அந்த வாசனை பாருங்கள், வீடு மோர நிறைஞ்சி ஒரு மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வாசனை பொருள்கள் நிறைய பயன்படுத்தணும். இந்த தசாங்கம் பொருத்தி வைக்கலாம், ஊதுபத்தி பொருத்தி வைக்கலாம், சாம்பிராணி காட்டலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாய்க்கடுகு, வெண்கடுகு, அருகம்புல், வில்வம், இந்த இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள், மருதாணி விதை எல்லாம் போட்டு வீட்டில் நீங்கள் தீப தூபம் போட்டு காட்டலாம். காட்டினாலும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், கண் திருஷ்டிகள்லாம் காணாமல் போகும். விளக்குக்கு எட்டு பொட்டு வைக்கணும்னு நான் ஒரு சாஸ்திரத்தில் படித்தேன். அதனால் எட்டு பொட்டு வைங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு தான் நீங்கள் அலங்காரம் பண்ணணும். பொட்டு வைக்க, பூ வைக்க எல்லாம் செய்யணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வெளியே எங்கேயும் போகிறீங்கன்னா தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இறங்குங்க. இப்போ அஞ்சரை மணிக்கு இறங்குறீங்கன்னா அஞ்சு மணிக்கே தீபம் போட்டு கும்பிட்டுட்டு போங்க. இப்போ மூணு நாலு மணின்னா வேண்டாம், வந்து விளக்கேற்றிக்கிடலாம். ஆனால் அந்த விளக்கு வைக்கிற நேரத்தில் போகும்போது நீங்கள் வீட்டில் தீபம் போட்டு கும்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அவங்க போகிறதுக்குள்ளே தீபம் போட்டுறணும். அவங்க போன பின்ன தீபம் ஏற்றக்கூடாது. விருந்தினர் வாரதே தேவர்கள் வந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் தீபம் போடும்போது ஒரு தீப பாட்டு சொல்லலாம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியாவது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சி வாயவே. இந்த மாதிரி ஒரு விளக்கு பாட்டு சொல்லி விளக்கு பொருத்தணும். நீங்கள் இந்த பாடலை எழுதி வச்சு கூட சொல்லலாம். இது ஒரு தேவாரம். தினமும் நீங்கள் ஒரு தேவாரம் சொன்னால் திருமகள் உங்கள் வீட்டை தேடி வருவாள். ஏன்னா திருமகளுடைய அண்ணன் தான் சிவன். த அண்ணனுடைய புகழ் பாடுத இடத்துக்கு த தங்கச்சி வருவாள்ல, அப்போ உங்களுக்கு தரித்திரமே இருக்காது. ஆக தேவாரம் பாடுற இடத்துல தரித்திரம் இருக்காது. அதனால ஒரு தேவாரமாவது பழகி பாடுங்க. தேவாரம் பாடாமல் பூஜை செய்தால் அந்த பூஜைக்கு பலனே கிடையாது. அதனால எப்பவும் உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பாடல்னாலும் பாடுங்க, ஒரு தேவாரமாவது சொல்லுங்க. விநாயகருக்கு பாருங்க, பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவர் கடி கணபதி என கரு பிள்ளையாருக்கு பாட்டு இருக்கு. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை படிவினர். இந்த இது மறந்துட்டேன். பிடியதன் உருமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. இப்படியே நீங்கள் தேவாரம் சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இந்த தேவார பாடலை நீங்கள் பாடுனீங்கன்னா கல் போல கவலையும் கரைஞ்சு போயிடும். இப்படி தேவாரம் பாடி பூஜை செய்யுங்க. அப்புறம் உங்களுக்கு லட்சுமி விரத கதைன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளி விரத கதை கோயில் வாசலில் கிடைக்கும். வாங்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அந்த கதையை நீங்கள் வாசித்தால் உங்கள் வாழ்க்கை வளம் தானே பெருகும்.
வாழ்க்கை மகாலட்சுமி வந்து கதவை தட்டுவா. அவ்வளவு தூரம் அருமையான வெள்ளி விரத கதையை தினமும், தினம் இல்லை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சொல்லி ரெண்டு சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க, நல்லது. அதே மாதிரி பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாசலம் மகாலிங்க மகாதேவ மத்தியார் சுனேசான்னு இந்த நாமத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கிடலாம். பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாசலம் மகாலிங்க மகாதேவ மத்தியார் சுனேசா, இந்த இதை ஆறு தடவை இந்த நாமத்தை சொன்னீங்கன்னா ஒரு கோடி தடவை சிவனை சொன்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த உருவாய் அருவாய் வந்து இந்த பாடலை நீங்கள் தினமும் ஆறு தடவை சொன்னால் உங்களுக்கு முருகர் ஆறுதலாக வந்து நிற்பார். கஷ்டமேன்னு கவலைப்படதை விட இறைவா இறைவான்னு நீங்கள் கூப்பிடுங்க, எங்கேருந்தோ வந்து உதவுவார். தவறாமல் அதை செய்யுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமி நாள்களில் நீங்கள் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அமாவாசையில் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் பிதர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு உங்களை ஆசிர்வதிப்பாங்க. உங்கள் குடும்பத்து முன்னோர்கள் ஆசிர்வதிப்பாங்க. அதனால அமாவாசை பௌர்ணமியில் போனீங்கன்னா அம்மா இல்லாதவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த சந்தோஷம் போய் சேரும். தாயில இல்லாதவங்க வந்து பௌர்ணமியையும், தந்தை இல்லாதவங்க அமாவாசையிலையும் கோயிலுக்கு போனால் அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் இப்போல்லாம் ஆஃபீஸுக்கு போயிடுறோம், இலை போட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிட்ட ஆகாரம் பிதிர்களுக்கு கிடைக்கும். குளிக்கும்போது பேசக்கூடாது. பேசினால் அந்த புண்ணியம் வந்து வர்ணதேவனுக்கு போயிடும். சாப்பிடும்போது பேசக்கூடாது. பேசுனீங்கன்னா அந்த உங்கள் சாப்பாட்டுடைய ஆகுதி வந்து அக்னி தேவருக்கு போயிடும். பசி வந்து அக்னி தானே, அந்த அக்னிக்கு போயிடும். அதனால் பேசாதீங்க. உங்களுக்கு உள்ள நித்திரையை கரெக்டாக நீங்கள் தூங்கி எழும்பிடணும். இல்லைன்னா நித்ரா தேவியுடைய சாபம் கிடைக்கும். எல்லாமே இறை சம்பந்தப்பட்டது. லட்சுமணர் எனக்கு ராமாயணத்தில் சொல்கிறார், எனக்கு தூக்கம் வரக்கூடாது, நான் அந்த பதினாலு வருஷமும் தூங்கக்கூடாதுங்க கேட்காரு. அப்போ நித்ரா தேவி சொல்கிறா, உன் பங்கை நான் கொடுக்கலைன்னா நான்லாம் அவதிப்படணும், ஒவ்வொருவருடைய பங்கையும் சுமக்கிறது நித்ராதேவி. நான்லாம் சும நான் எப்படி சுமக்க முடியும்னு கேட்குறா. அப்போ அவர் சொல்றார், என் மனைவியை போய் கேளு அப்படிங்கிறார். அதே மாதிரி ஊர்மிளையிட்ட போய் உன் கணவருடைய தூக்கத்தை நீ வாங்கிக்கோ, அவர் என் தூக்கத்தை என் மனைவிட்ட கொடுங்கன்னு சொல்றாரு. ஆக அந்த பதினாலு ஆண்டும் ஊர்மிளை வந்து லட்சுமணருக்காக தூங்கவே இல்லை. நித்ரா தேவிட்ட கேட்க, எனக்கு பசியும் தாகமும் இருக்கக்கூடாது. இதை ஒரு எபிசோடில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். என் எபிசோடை பூரா பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். உங்களுக்கு எளிய பரிகாரங்களில் நிறைய சொல்லியிருக்கேன். அப்படி நம்ம வந்து நமக்குள்ள கடமைகளை கரெக்டாக செய்யணும். மஞ்சள் குங்குமத்தை வீணாக்கக்கூடாது. நமக்கு இவ்வளவு இவ்வளவுன்னு கடவுள் எழுதி வச்சுருப்பார். அதனால் புனித பொருள்களை எல்லாம் வீணாக்காதீங்க. காசு பணத்தை எல்லாம் அங்கங்கே எரியக்கூடாது. அந்த பண நோட்டுகளை அப்படி கண்டமானிக்கு சுருட்டக்கூடாது. மனம் போல் செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ணதுக்கு முன்னே இந்த செலவு நமக்கு தேவையா, இது தேவைதானா, நம்ம இந்த செலவு செய்யணுமா, அதெல்லாம் யோசித்து செலவு செய்யுங்க. எந்த கையில் சிக்கனம் இருக்கோ அந்த கையில் தான் மகாலட்சுமி நிற்பா. ஓட்ட கையில் ஓடிடுவா. அதனால தான் பாருங்கள், சிக்கனக்காரங்க வீடுகளில் நிறைய பணம் இருக்கும். செல்வம் தானேவா, எங்கே யார் எப்படி செலவழிக்காங்களோ அங்கே போயிடுவா. அதனால செல்வத்தை சிக்கனமாக செலவழிங்க. தேவையா, இது வாங்கணுமா? அதே மாதிரி ஒரு காங்கிரீட் வெல்த்தாக சேர்த்து வைங்க. லோனு தான் தாராங்களேன்னு கண்டமானிக்கு செலவழிக்காதீங்க, கண்டமானிக்கு வாங்காதீங்க. சிலர் லோன் போட்டு புடவையெல்லாம் எடுப்போம். கவர்மெண்டே லோன் கொடுக்குது, கோஆப்டெக்ஸ் லோனு. இப்போ யோசிக்கும், அன்னைக்கு அந்த விலை போட்டு பட்டு வாங்கினதை இன்னைக்கு அந்த காசை மிச்சம் பண்ணி ஒரு இடம் வாங்கி போட்டிருந்துருக்கலாமே, எவ்வளவு நமக்கு சகாயம் அதெல்லாம் நம்ம இப்போ யோசிக்கும். அதனால் இந்த பெரிஷபிள் திங்ஸ் வாங்குறத விட நம்ம காங்கிரீட் வெல்த்தாக ஒரு இடம் வாங்கி போடுங்க, ஒரு நகை வாங்குங்க, ஒரு வெள்ளி பொருள் வாங்குங்க. அதெல்லாம் பின்னால் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை போய் வெள்ளி வாங்கினீங்கன்னா வெள்ளி பெருகும். தங்கத்து கூட கொஞ்சம் உப்பு கட்டி வைங்க, கல் உப்பு கட்டி ஒரு துணியில் கட்டி தங்கத்து கூட தங்கம் வச்சுருக்கிற பெட்டியில் போட்டு வைங்க, தங்கம் நிறைய வாங்கலாம். அதே மாதிரி ஒரு வசம்பு துண்டு, போட்டு வச்சிங்கன்னாக்கா செல்வம் பெருகும். இப்படி பயனுள்ள குறிப்புகள் நிறைய என்னுடைய சேனலில் பார்க்கலாம். நீங்கள் எளிய பரிகாரத்தில் நிறைய சொல்லியிருக்கேன். தவறாமல் நீங்கள் என்னுடைய ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் பிளேலிஸ்டெல்லாம் கோ த்ரூ பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும். மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி. வணக்கம்.